ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகைச்சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. தேவன் வல்லமையாய் வந்து இறங்கும் இடம் அக்கினியாக மாறுகிறது. அந்த இடம் அதிர்கிறது. சர்வ வல்லமையுள்ள தேவன், மகத்துவமுள்ள தேவன் இறங்கி வரும்போது ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. இந்த இடத்திலே அவர் இறங்கி வந்தது எதற்காக? தம்முடைய ஜனத்துக்கு பிரமாணத்தை கொடுப்பதற்காக, பத்து கற்பனைகளை கொடுப்பதற்காக வந்தார். அன்றைக்கு அவர் கொடுத்த அந்த பத்து கற்பனைகள் இன்றைக்கு வரைக்கும் எல்லா இடத்திலேயும் அவைகளை பிரமாணங்களாக வைத்திருக்கிறார்கள். அந்த பிரமாணத்தை கொடுக்க வரும்போது அந்த அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தை வாசிக்கும்போது மோசேயை பார்த்த ஆண்டவர் சொன்னார், ஜனத்தை இன்றைக்கு நாளைக்கு நீ பரிசுத்தப்படுத்து, மூன்றாம் நாளைக்கு அவர்கள் ஆயத்தமாயிருப்பார்களாக. நம்முடைய தேவன் பரிசுத்தமுள்ள பயங்கரமான ஒரு தேவன், அசுத்தத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் இறங்கி வரும்போது பாவிகள் நடுங்குவார்கள். பாவம் அந்த இடத்தில் அணுக முடியாது. மலை முழுவதும் அக்கினியாக இருக்கும். அந்த அக்கினி சுட்டரிக்கக்கூடிய ஒன்று. ஒரு எழுப்புதல் வருமானால் தேவனுடைய பிரசன்னம் இருக்கிற இடத்தில் ஜனங்கள் அதை தாங்க முடியாது. டேனி ஃபோமம் என்ற ஒரு கர்த்தருடைய தாசன் நீண்ட நேரம் பல நாட்கள் அவர் ஜெபம் பண்ணுகிற மனிதன் விடாமல். ஒரு முறை அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் இறங்கி வந்ததாம். வந்தபோது அவராலே அந்த பிரசன்னத்தை தாங்க முடியாமல் கட்டிலுக்கு அடியிலே போய் ஒளிந்து கொண்டு, ஆண்டவரே போதும், போதும் ஆண்டவரே, என்னாலே தாங்க முடியவில்லை என்று சொல்லி அழுது கதறினார்.
இன்னொரு தேவனுடைய மனுஷன் பல நாட்களாக ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்து இருந்தபோது அவருடைய அறையின் கதவுகள், அவருடைய ஜன்னல்கள் திறந்தது. பெரும் காற்று அடித்தது. ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் உள்ளே வந்தபோது அவர் கட்டிலை பிடித்து கொண்டு கதறி அழுது, ஆண்டவரே, என்னால் தாங்க முடியவில்லை, உம்முடைய மகிமையின் பிரசன்னம் அவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது என்று சொல்லி அழுது புலம்பினாராம். அருமையானவர்களே, இந்த தேவன் இந்த கடைசி கால எழுப்புதலுக்கு தம்முடைய ஜனங்களை சந்திக்க, சபைகளை சந்திக்க அவர் ஆவலோடு கூட இருக்கிறார். சபைகள், ஊழியர்கள், ஊழியங்கள் இந்த நாட்களில் கர்த்தர் வித்தியாசமாக மாற்றி ஒரு எழுப்புதலுக்கு சபையை ஆயத்தப்படுத்த ஆண்டவர் கிருபை அளிப்பாராக. பரிசுத்தம் தேவை, பிரமாணம் தேவை. இன்றைக்கு அநேகர் ஆண்டவருடைய நியாய பிரமாணம் அவசியமில்லை, பிரமாணங்கள் தேவையில்லை, கிருபை வந்துவிட்டது, புது உடன்படிக்கையின் ஊழியத்தை நாம் செய்கிறோம் என்று தவறாய் போதிக்கிறதை பார்க்கிறோம். நியாயப்பிரமாணத்தை ஆண்டவராகிய இயேசு கல்வாரி சிலுவையில் நிறைவேற்றினார். யூதர்களுக்கு கொடுத்த ஏராளமான சின்ன சின்ன பிரமாணங்கள் எல்லாம் மாறிவிட்டது. அதை புறஜாதிகள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது அப்படிப்பட்ட அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே நாம் இருக்க வேண்டாம், ஆண்டவர் அந்த நுகத்தை நாம் சுமக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் அவர் அந்த பிரமாணத்தினுடைய மகிமையான அனுபவங்களை நாம் அனுபவிக்க அதை அதிகமாக்கி இருக்கிறார். ஆனால் அதற்குரிய கிருபையையும் பரிசுத்த ஆவியானவரையும் நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு சரியான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ ஆண்டவர் அழைக்கிறார். அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் மாறுவதற்கு இந்த நாட்கள் அநேகர் இந்த நாட்கள் நம்ம ஜெபம் பண்ண வேண்டாம், நம்ம உபவாசம் எடுக்க வேண்டாம், சும்மா அழ வேண்டாம், நீங்கள் ஒருத்தரும் அந்த பிரமாணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், எளிதான வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டார்னு சொல்லி பிரமாணங்களை அசட்டை பண்ணுகிற வாழ்க்கை எழுப்புதலுக்கு தடையாக இருக்கும். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் கொடுத்த பிரமாணங்களை கை கொள்ள மறக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் பண ஆசைகள் நம்மை வந்து பற்றி பிடிக்கும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, கருத்தாக சொல்லி இருக்கிறது. பாலிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு. தீமோத்தேயு அருமையான ஒரு சீஷன்.
பவுலுக்கு கீழே அவரோடு சேர்ந்து ஊழியம் செய்தவன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எழுதும்போது, இந்த மாதிரி காரியங்களுக்கு நீ விலகி ஓடு என்று எழுதினால் அவர் எவ்வளவு எச்சரிப்பை கொடுக்கிறார். இந்த நாட்களில் நாம் எவ்வளவு விலகி ஓடணும். அன்றைக்கு ஒருவன் கருத்தரங்கு நடத்துகிறான். இந்த கருத்தரங்கின் தலைப்பு என்ன? பணமே வா என்கிற தலைப்பு. இன்றைக்கு உலகத்தில் மனுஷனுக்கு பணம் வா, அதை எப்படி உனக்கு பணம் வரும்னு சொல்லி கொடுக்குறான். இந்த மாதிரி உபதேசங்கள் எல்லாம் இந்த கடைசி காலத்தில் வருகிறது. ஆண்டவர் தான் இந்த கடைசி காலத்தில் உள்ள ஊழியர்களையும் விசுவாசிகளையும் காத்து கொள்வாராக. தவறான உபதேசங்கள், உலகம், உலகத்தினுடைய இந்த வாழ்வு, இவைகளை மேன்மைப்படுத்த இன்னைக்கு அநேக தப்பான உபதேசம் பண்ணுகிறார்கள். உலகத்தில் வாழும்போது நாம் நன்றாக வாழலாம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் இதை தேடி போகாதே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, அவருடைய நீதியை தேடு, அவருடைய பிரமாணங்களை கை கொண்டு பரிசுத்தமாக வாழு. அப்பொழுதுதான் ஆண்டவருடைய எழுப்புதல் இந்த தேசத்துக்கு வரும் என்பதில் சந்தேகமில்லை. வாழ்க்கையில் அக்கினி உன் வாழ்க்கையில் ரொம்ப தேவை. ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை ஆண்டவர் சுடரொளி பட்டயத்தினாலே அதை அடைத்து வீச வைத்தார். காரணம், மனிதன் பாவம் செய்து விட்டான். என்ன பாவம் செய்தான்? ஆண்டவரே, நீர் படைத்த ஜீவ விருட்சத்தின் கனியை விட நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனி எனக்கு வேண்டும் என்று சொல்லி அவன் சுயமாக ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஆண்டவர் கொடுத்த கட்டளையை நிறைவேற்றாமல் போய்விட்டான். ஆண்டவர் கொடுத்த கட்டளையை அவன் நிறைவேற்றவில்லை. அதனுடைய அதனுடைய சத்தியம் என்ன? நானே நன்மை தீமை எது என்பதை தெரிந்து கொள்வேன், உம்முடைய உதவி தேவையில்லை, உம்முடைய வாழ்வு எனக்கு தேவையில்லை என்று அவன் சொல்லுகிறான். ஆனால் ஜீவ விருட்சத்தின் அந்த கனியின் அனுபவத்தை புசிக்க வேண்டுமா?
ஆண்டவருடைய லைஃப் நமக்கு வேணுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே சுடரொளி பட்டயமாகிய அந்த பட்டயம் நம்முடைய சுயத்தை வெட்ட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் சுயத்தினாலே தான் ஆளுகை செய்யப்படுகிறான். தான் என்ன விரும்புகிறானோ, தான் என்ன நினைக்கிறானோ, தான் எதை செய்து சாதிக்கணும்னு நினைக்கிறானோ அதைத்தான் செய்கிறானே தவிர, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், உம்முடைய சித்தம் என்ன, நீர் என்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறீர் என்று சொல்லி கர்த்தருடைய சித்தத்துக்காக, கர்த்தருடைய நடத்துதலுக்காக, கர்த்தர் சொல்லுகிறபடி வாழ்வதற்காக நம்மை அர்ப்பணிக்கிறது இல்லை. ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு அக்கினியையும் நம்முடைய வாழ்க்கையில் போட, நாளுக்கு நாள் நம்முடைய சுயத்துக்கு சாக, ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பலிபீடத்தில் வைத்து ஆண்டவரே என்னை நடத்தும் என்று கேட்கிற அந்த கிருபையை கொடுத்தால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். அக்கினி நம்முடைய வாழ்க்கையில் தேவை. யாத்ரா மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. மோசே தன் மாமனாரின் ஆடுகளை மேய்த்து தேவ பர்வதம் வரைக்கும் வந்தபோது ஒரு வனாந்திரத்திலே ஒரு முட்செடி எரி எரிந்தது. வனாந்திரங்களிலே முட்செடி எரிவது சர்வசாதாரணம். அந்த பயங்கரமான வெட்கையினாலே உஷ்ணத்தினாலே முட்செடிகள் ஆங்காங்கே எரியும். ஆனால் அவன் இந்த முட்செடியை உற்று பார்த்தபோது அந்த முட்செடி எரிந்தும் அழிந்து போகாமல் அப்படியே இருந்தது. அந்த முட்செடி எரிந்து அப்படியே பிரகாசிக்கிறது. அங்கிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது, பாதரட்சியை கழற்றி போடு என்று சொல்லி அவனை அழைக்கிற ஒரு அழைப்பின் சத்தம் அந்த முட்செடியில் இருக்கிறது. தேவன் வனாந்திரங்களில் இருக்கிற எத்தனையோ முட்செடியில் அந்த முட்செடியை தெரிந்து அந்த முட்செடியில் தம்முடைய அக்கினியை வைத்தார். ஆண்டவருடைய அக்கினி நம் மேலே பற்றும்போது நம்மை அது அழிக்காது, நம்மில் உள்ளவைகளை வேண்டாதவைகளை அழிக்கும். அந்த முட்செடியிலே எந்த பாம்பு தங்கியிருக்க முடியாது, பூச்சிகள் தங்கியிருக்க முடியாது. ஆனால் அந்த முட்செடி எரிகிறது. ஆண்டவருடைய அழைப்பின் சத்தம் அங்கே வருகிறதை பார்க்கிறோம்.
நீங்களும் நானும் இந்த உலகத்தில் முட்செடியைப் போல இருந்த நம்மில் ஆண்டவருடைய அக்கினி இறங்கும்போது, பரிசுத்த ஆவியானவர் இறங்கும்போது நம்முடைய வாழ்க்கை அழியாது, நம்முடைய வாழ்க்கை எரிந்து பிரகாசிக்கும். ஆவியானவர் நம்மை ஊழியத்துக்குள்ள ஆச்சரியமாக நடத்துவார். இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றுக்கொள்ளத்தான் ஆண்டவர் இந்த நாட்களில் நம்மை வைத்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை ஒரு முட்செடியை போன்றதாகத்தான் இருந்தது. ஆனால் ஆண்டவர் உன்னில் இறங்கினார், உன்னை சுத்திகரித்தார், உன்னை அழைக்கிறார். இந்த வேளையில் ஆண்டவருடைய அழைப்பை நீ பெற்றும் வேண்டாம் என்று சொல்லி உதறி போகிற உனக்கு ஆண்டவர் தம்முடைய மகிமையை காண்பித்து உன்னை மறுபடியும் அழைத்து உன்னை உறுதிப்படுத்த விரும்புகிறார். இந்த ஆண்டவரை இன்னைக்கு நோக்கி பார்ப்பாயா? இந்த ஆண்டவரண்டை வருவாயா? ஆண்டவரை தேடுவாயா? பின்மாற்றத்துக்கு போய்விட்டாயே, உன் வாழ்க்கையை ஆண்டவர் மறுபடியும் உன்னை உயிர்ப்பிப்பதற்காக வருகிறார். ஆண்டவர் உன்னை ஊழியத்துக்கு அழைத்தாலும் நீ அந்த ஊழியத்துக்கு வராதபடி அந்த எழுப்புதலின் காலத்துக்கு ஆண்டவர் நீ தேவை என்று உன்னை அழைக்கும்போது நீ சாக்கு போக்குகளை சொல்லுகிறாயோ, ஆண்டவர் உன்னை ஆச்சரியமாய் அழைப்பதற்காக, உன்னில் பிரகாசிப்பதற்காக இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ஆண்டவருக்கு உன்னை அர்ப்பணிப்பாயானால் நலமாய் இருக்கும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. லேவியராகமம் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிக்கும்போது, கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டது, பலிபீடத்தின் மேலிருந்த சர்வாங்க தகன பலியையும் கொழுப்பையும் எரித்து விட்டது. ஜனங்கள் எல்லாரும் அதை கண்டபோது ஆரவாரித்து முகங்குப்புற விழுந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் மோசேயின் மூலமாக தம்முடைய ஜனங்களுக்கு கட்டளையிட்டார். என்ன கட்டளையிட்டார்? நீ ஜனங்களுக்கு சொல்லு, மூன்று விதமான பலிகளை அவர்கள் செலுத்த சொல்லு. மூன்று விதமான பலிகளை செலுத்தினால் கர்த்தருடைய மகிமை உங்களுக்கு காணப்படும். கர்த்தருடைய மகிமை ஜனங்கள் காண்பார்கள். எப்படி ஜனங்கள் அதை காண்பார்கள்? அந்த பலியை பட்சிப்பதற்கு அக்கினி இறங்கி வரும். மூன்று விதமான பலிகள் தேவை. ஒன்று பாவ நிவாரண பலி, ரெண்டாவது சர்வாங்க தகன பலி, மூன்றாவது சமாதான பலி. இந்த மூன்று பலியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. முதலாவது பாவம் நிவிர்த்தி ஆகணும். பாவத்துக்குள்ளேயே வாழக்கூடாது. அநேக மனிதர்கள் பாவத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சில பாவங்களை விடவே மாட்டார்கள். அந்த பாவத்திலிருந்து அவர்களுக்கு வெற்றி கிடைக்காது.
உன் வாழ்க்கையில் எந்த பாவத்திலிருந்து நீ வெற்றி இல்லாமல் அந்த பாவத்தில் மறுபடியும் மறுபடியும் விழுந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ அந்த பாவத்தை நீ விட்டுவிடு. அந்த பாவத்தை நீ செய்கிறதை அருவருத்து விடு. அதன் மேலே வெறுப்பு வரட்டும். பாவத்துக்கு ஒரு நிவாரணம் செய்வதற்கு அவருடைய பலி போதுமானது. அவருடைய இரத்தம் அவ்வளவு வல்லமை உள்ளது. இன்னைக்கு எந்த பாவத்தில் நீ சிக்கி இருக்கிறாயோ அந்த பாவத்துக்கு ஒரு விமோசனம் உண்டாக அவர் கிருபாதார பலியாக உன் பாவத்தை சுமந்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தில் அந்த வல்லமையை நீ பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய கிருபை இறங்கி வரட்டும். சர்வாங்க தகன பலி சர்வ அங்கத்தையும் பலிபீடத்தில் வைத்து சந்து சந்தாக துண்டிக்கப்பட வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன் சரீரத்தின் அவயவங்கள் முழுவதும் ஆண்டவருடைய பலிபீடத்துக்குள்ளே வர வேண்டும். எந்த அவயவமும் இந்த பலிபீடத்தில் வைக்காமல் நீ இருப்பாயானால் ஒரு எழுப்புதலின் காலத்தில் மக்கள் எல்லாரும் பூரணமாய் தங்களை அர்ப்பணிப்பார்கள். வெறும் ஆலயத்துக்கு வந்துட்டு போக மாட்டார்கள், வெறும் ஜெபத்துக்கு வந்துட்டு போக மாட்டாங்க. முற்றிலுமாக தங்களை அர்ப்பணித்து பூரணமாக அவர்கள் பிரதிஷ்டை பண்ணுவார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் ஆண்டவர் இந்த நாட்களில் தரணும்னு விரும்புகிறார். மூன்றாவது சமாதான பலி. சமாதான பலி என்பது எல்லாரோடும் சமாதானமாக இருக்கணும். கூடுமானால் எல்லாரோடும் சமாதானமாக இருங்கள். மன்னிப்பு கொடுக்க வேண்டியவர்கள் மன்னிப்பு கொடுங்கள். ஆண்ட ஆண்டவர் யாரிடத்திலும் நமக்கு விரோதங்கள் மனப்பான்மை இருக்கக்கூடாது. கசப்புகள் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடாது. எந்த மனிதன் மேலேயும் அது இருக்கக்கூடாது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி காரியங்களை செய்கிறதில்லை, மன்னிக்கிறதில்லை, மறக்கிறதில்லை, கசப்புகளை எடுக்கிறதில்லை. இப்படிப்பட்டதான காரியங்களை மக்கள் துணிந்து இந்த நாட்களில் செய்கிறத பார்க்குறோம். புருஷன் செய்த தவறுகளை மன்னிக்காமலே மனசில் கசப்போடு வைத்து கொள்வது, மனைவி சொன்ன சில காரியங்களை வைத்து மனைவியை கசந்து கொள்ளாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் இந்த கசப்புகள் மாறி ஒரு சமாதானம் வாழ்க்கையில் உண்டாகணும். ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்து கொண்ட போது ஒரு ஊழியர் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை வந்து சொன்னார், ஐயா, என் வாழ்க்கையில் என் சபையை விட்டு சில விசுவாசிகள் போய்விட்டார்கள். அவங்க மேலே எனக்கு கசப்பு வேதனை, அது என்னால் தாங்க முடியலை. ஆனால் இந்த வார்த்தையை நான் கேட்டபோது என் வாழ்க்கையில் அவங்க மேலே இருந்த கசப்புகளெல்லாம் நான் எடுத்துட்டேன். ஆண்டவர் கிருபையா எனக்கு இறங்கினார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டியது. சிலரை உங்களால் மன்னிக்கவே முடியாது, அவ்வளவு துரோகம் பண்ணியிருப்பாங்க, அப்படிப்பட்ட வேதனை இருக்கும். ஆனால் நீங்களும் நானும் பாவம் செய்த போது ஆண்டவர் நம்மை கிருபையாய் மன்னித்தாரே, அந்த கிருபையின் மன்னிப்பு நமக்கு ஆண்டவர் கொடுத்தார். பரமண்டல ஜெபத்தை அவர் சொல்லிக் கொடுக்கும்போது, நீங்கள் மற்றவர்களுடைய குற்றங்களை மன்னிக்கிறது போல உங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஜெபம் பண்ணி கற்றுக் கொடுத்தாரே, ஆண்டவருடைய கிருபை இறங்கி வரட்டும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்போது தான் வானத்திலிருந்து அக்கினி இறங்குகிறது. தேவனுடைய அக்கினி இறங்கி அதை பட்சிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பலியையும் வானத்திலிருந்து ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ கொடுக்கிற காணிக்கை, நீ செய்கிற ஜெபம், உன் வாழ்க்கையில் நீ உன்னை அர்ப்பணிக்கும் போது பரலோகம் அதை அங்கீகரிக்கணும். காயின், ஆபேல் ரெண்டு பேர் காணிக்கைகளை கொண்டு போனாங்க. ரெண்டு பேரும் காணிக்கைகளை கொண்டு போனது உண்மை. ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் முக்கியமானது ஆபேலுடைய காணிக்கை ஆண்டவர் அங்கீகரித்தார். காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கலை. அவனுடைய காணிக்கையில் மேலே ஆண்டவருடைய அக்கினி இறங்கலை. ஆபேலுடைய காணிக்கையில் அக்கினி இறங்கிற்று. அநேகருடைய வாழ்க்கையில் இந்த அக்கினி இறங்காத அனுபவங்கள், ரிலீஜியஸாக சடங்குகளை நீ செய்வா. ஓ மத சடங்குகள், கோயிலுக்கு வருவது, பைபிள் வாசிப்பது, காணிக்கை கொடுப்பது, தசமபாகம் கொடுப்பது, மற்ற சன்மார்க்கமான வாழ்க்கை நீ வாழலாம். இந்த காயினை போல நல்ல கனிகளை தான் அவன் கொண்டு வந்தான். அவன் கொண்டு வந்த காரியத்தில் ஏற்பட்ட பிரச்சனை என்னென்னா, அவன் தன்னை அர்ப்பணிக்கலை, வெறும் காணிக்கையை மாத்திரம் கொடுக்குறான். ரிலீஜியஸ் பீப்புள் அப்படித்தான், ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணிக்க மாட்டாங்க, காணிக்கையை லஞ்சமாக கொடுக்கலான்னு நினைப்பாங்க. அது ஆண்டவருக்கு தேவையில்லை. ஆண்டவருக்கு உன் வாழ்க்கையை ஆழமாக ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் இந்த நாட்களில் இறங்கி வருகிறார். உன் வாழ்க்கையில் அற்புதங்களை ஆண்டவர் செய்ய கிருபை அளிப்பாராக. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி சர்வாங்க தகன பலியையும் விறகு, கற்கள், மண், வாய்க்கால் இருந்த தண்ணீர், இது எல்லாவற்றையும் நக்கி போட்டது என்று பார்க்கிறோம். இந்த எலியாவின் வாழ்க்கையில் ஆண்டவருடைய வல்லமை இறங்கினது. அவன் பலிபீடத்தை செப்பனிட்டான்.
அங்கிருந்த மண், கல், தண்ணி இதெல்லாம் அக்கினி அக்கினி பட்சிக்கிறது கஷ்டம். விறக பட்சிக்கலாம், ஆனால் அங்கே ஏராளமான தண்ணி இருந்தது. அடுத்த பக்கத்தில் பாகாலின் தீர்க்கதரிசிகள் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர்கள் கூப்பிட்டு பார்த்தோம், ஒன்றும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை. ஆனால் எலியா அவன் ஒரு அறுபத்தி மூணு வார்த்தைகள் அந்த இடத்துல சொல்கிறான். கடைசியில் கேட்டருளும் கேட்டருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறான். இந்த ரெண்டு வார்த்தைகளும் அவன் சொல்லி ஜெபித்ததில் முக்கியமானது, ஆண்டவரே நான் இதை உம்முடைய வார்த்தையின்படி செய்கிறேன், நான் உம்முடைய மனுஷன், தேவ மனுஷன் என்பதை விளங்க பண்ணும். ஜனங்கள் எல்லாரும் பாகாலை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆகாபும் யேசபேலும் ஜனங்களுடைய இருதயத்தை திருப்பி போட்டார்கள். தேவன் இந்த நாட்களிலேயும் நம்முடைய தேவன் வல்லமையுள்ள தேவன், நம்முடைய தேவன் மகா பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய வல்லமையை இந்த நாட்களில் காண்பிப்பதற்காக எழுப்புதலின் காலம். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஏராளமான மக்கள் இயேசுவை தேடி வரப்போகிறார்கள். இயேசுவை காணணும், இயேசுவினுடைய அந்த அக்கினியை பார்க்கணும். இன்னைக்கு மனுஷன் எங்கெல்லாமோ எங்கெல்லாமோ தீபங்களை பார்க்க போகிறான். உண்மையான தீபம், உண்மையான இயேசு, உண்மையான உலகத்துக்கு வெளிச்சம், உண்மையான அந்த அக்கினியை பார்க்க ஜனங்கள் இந்த நாட்களில் ஆண்டவரை தேடி வருகிற காலம். அதனால் ஆண்டவரே உண்மையான அக்கினியை நாட்களில் நீர் அனுப்பும். சகரியா ரெண்டு அஞ்சை வாசிக்கும் போது, சகரியா தீர்க்கதரிசனம் ரெண்டு அஞ்சு, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவிலே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் உனக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிற தெய்வம். எருசலேம் மதில் இடிந்த ஒரு பட்டணம் போல இருந்தது. ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு மதிலாக வருவேன், நான் உன் நடுவில் அக்கினி மதிலாக இருப்பேன், நான் உன் நடுவில் மகிமையாக இருப்பேன். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுவான். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உனக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார், உனக்கு ஒரு அக்கினி மதிலாக இருப்பார். நீ அதை காண முடியும். எந்த சத்துரும் உள்ள நுழைய முடியாது, எந்த பிசாசும் உன்னை பக்கத்தில் அணுக முடியாது. உன்னை பாதுகாக்கிற ஒரு ஆண்டவருடைய அக்கினியை இந்த நாட்களில் பார்த்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாயாக. கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, கடைசி கால எழுப்புதலுக்கு உம்முடைய அக்கினியை அனுப்பும். உம்முடைய அக்கினி பிரகாசிக்கட்டும். யாருடைய வாழ்க்கையெல்லாம் இருளாக இருக்குதோ, நீ எழும்பி பிரகாசி. உன் ஒளி வந்தது, உன் ஒளி வந்தது, உன் ஒளி வந்தது, வந்தது. தேவனுடைய வல்லமை இந்த நாட்களில் இறங்கி பிரகாசிக்கட்டும். தேவனே, உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் நீர் வெளிச்சமாயிரும், வெளிச்சமாயிரும். உம்முடைய கரம் இறங்கி வரட்டும். பிள்ளைகள் மேல் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மாறட்டும். இன்றைக்கி யாரெல்லாம் ஒப்பு கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் பின்மாற்றத்திலிருந்து விடுதலையாக விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் பாவத்தில் சிக்கியிருக்கிறவர்கள் விடுதலையாக விரும்புகிறார்களோ, அவர்களை விடுதலையாக்கி குடும்பங்களில் எழுப்புதலை தாரும், சபையில் எழுப்புதலை தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தைகளை கேட்ட நீங்கள் மற்றவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் சீக்கிரம் ஒரு எழுப்புதலை தர ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.